அகர முதலெழுத்தெல்லாம் ஆதிபாவ மூற்றை உலகின்ற வல்லூர் குரலுக்கணங்க ஆதிசிவனார் திருவாயில் உருவாகி அகஸ்தியர் அரவணைப்பில் உருவெடுத்து பாவேந்தர் நாவிலும் மூவேந்திர மடியிலும் முச்சங்கத்தை அடுகளில் பிரபலித்த இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியோர்களுக்கும் கற்பை அணிகலனாக்கி அன்பை கருணையாக்கி கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை தெய்வமாக தொட்டு வணங்கக்கூடிய எண்ணப்பத்த ஆத்தாமார்களுக்கும் இப்பதான் கூட்டத்தில் உள்ள பெண்கள் பூரா நினைப்பாங்க, நம்ம என்னைக்கு புருஷங்கால தொட்டு கும்பிட்டு அந்த பப்புனுக்காரன் புதுசா சொல்றானே.
எப்படி கேவலப்பட்ட எனக்கு கும்பிட்டாங்க.
தொட்டு கும்பிட்டாங்க. எப்ப தொட்டு கும்பிட்டாங்க?
எப்பா
ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள்லாம் தொட்டு கும்பிட்டாங்க.
நல்ல பூதியா சொல்றேன்.
ஏமா எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன்.
எப்படி
எங்க ஐயா வயக்காட்டுல போய் விவசாய வேலையை பூரா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பத்தா அவருக்கு வயிறார சாப்பாடு ஓட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை பிடிக்கும், காலை பிடிக்குமுங்க.
போட்டு எதை பிடிக்கும்? நல்ல வேலை.
காலை பிடிச்சி தொட்டு கும்பிடும். இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சினையாக்க பிறந்தவனே, துணையாக்க பிறந்தவனே, துணையாக்க பிறந்தவனே, நீ நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம குடும்பம் குட்டி சந்ததி சங்கு இங்கெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி தொட்டு கும்பிட்டுச்சு நான் பார்த்திருக்கேன்.
டேய் துணையாக்க பிறந்தவனா சென்னையாக்க பிறந்தவனா? கொஞ்சம்
ஆனா இப்ப எந்த பொம்பளையால் தொட்டு கும்பிடுறதுங்க அப்படியே தலையில மாறி போச்சு.
எப்படி?
ஒவ்வொரு வீட்லையும் பெண்கள் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய காலை நாலு மணி ஆக விட மாட்டாலும் ஆம்பளையால் எந்திரிச்சிடாரு.
அவன் உழைப்பாளியா?
உழைப்பு கிடையாது, எந்திரிச்சு பொண்டாட்டியால தொட்டு கும்பிடுறது.
இது எதுக்கு?
ராத்திரி அடிச்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலை வலி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது, ஒரு கட்டிங்கி போட்டாத்தான் சரி வரும், ஒரு நூறுரூவா இருந்தா கொடு.
சரி தெரிக்குது. மோசமா இருப்பாங்க.
அதுலயும் கொஞ்சம் அசந்து வரத்தா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்கலாம்.
கொலுசும் போடுறதுல அதனால பயந்துக்கிட்டு.
ஆமாம், பூரா கவனமாக வந்து பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன வேண்டுகோள் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
என்னை நீங்கள் பப்புனாவே நினைக்க வேணாம், உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக நினச்சிக்கோங்க. ராத்திரியில் படுக்கும்போது இந்த காலில் ஓடுற கொலுசு, காற்றுல ஓடுற தோடு, கழுத்தில் ஓடுற செயின் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு படுங்க.
ஆ ஏன்
புருஷன்காரன் பூரா மூணு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு மிஞ்சி கிடைக்குதா கொலுசு கிடைக்குதா ராவுறாங்க கட்டிங்க அடிக்கிறதுக்கு.
மிஞ்சி விரட்டா விரல வெட்டிடுவேன் நம்மால.
ஆமாம், அப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. வேற எங்கேயும் போவேனா வத்தியாரே?
சொல்லுங்க.
நம்மளும் மாதம் முப்பது நாளும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கு தினந்தோறும் நாடகத்துக்கு போகத்தான் செய்கிறோம்.
அதே போயிட்டு இருக்கமே.
நேற்றுலாம் போன ஊரில் பார்த்தீங்கன்னா ஊடால பெரிய கொச்சக்கயிறை ஒன்று கட்டி விட்டுருந்தாங்க.
அது நல்ல கயிறு, ஏன் கொச்ச கயிறு?
நல்ல கயிறு பேர் அதுக்கு கொச்சக்கயிறுன்னு வச்சிருக்காங்க.
அதானே.
அதை கட்டி விட்டு ஆம்பளைலாம் தனியாக உட்காருங்க, பொம்பளையா தனியாக உட்காருங்க பிரித்து வச்சிருந்தாங்க. இன்னைக்கு கொச்சக்கயிறுலாம் காணாம், ஆணு பெண்ணு கலந்து உட்காந்துருக்கீங்க.
ம்
பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல தாய்மார்கள் அதிகமாக வந்திருக்கீங்க.
ஆமா,
இன்னைக்கு நிறையா ஊர்களில் நாடகம் பார்க்கறதுக்கு பெண்கள் வர்றது கிடையாது.
இவங்களை நம்பலாமா இவங்களை?
ஆமாம், வீட்டில் ஒரு நாடகத்தை பார்க்கறதுக்கே நேரம் சரியாக போயிடுது.
சரி,
இன்னைக்கு எங்களை மதிச்சு நான் எங்கள் நாடகத்தை பார்க்க வந்திருக்கீங்க. பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே உள்ள தாய்மார்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்போம்.
கேள்வியா?
ஆமாம், சின்ன கேள்விதான் கேட்போம்.
அது என்ன சின்ன கேள்வி? கேளுங்க பாப்போம்.
கேட்குற கேள்விக்கு யார் யாரு உண்மையை சொல்லி அவங்க குலதெய்வத்தை மனசை நினைச்சு கையை தூக்குறையில பரிசு தலைக்கு ஐநூறுரூவா கொடுக்கப்படும்.
ஆ முதல்ல என்கிட்ட கொடு.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துருவான்.
ம் சரி.
கேள்வி என்ன கேள்வி?
என்ன கேள்வி?
விடிய காலையில எந்திரிச்சதும் என் வீட்டுக்கார் காலை தொட்டு கும்பிட்டுத்தான் மற்ற வேலையை பார்ப்பேன் அப்படிங்கிற தாய்மார்கள் இருந்தா கையை தூக்குங்க பார்ப்போம்.
எந்திரிச்சது எங்க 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 பாப்பா?
தலைக்கு ஐநூறுரூவா தரேன்.
ஏடா ஒரு கையும் ஏறல மேல.
ஹலோ, சரியா கேட்கல நினைக்கிறேன். இந்த மைக்கில் கேட்டு பார்ப்போம். விடிய காலையில எந்திரிச்சதும் என் புருஷங்காலை தொட்டு கும்பிட்டுத்தான் ஒலையே வைப்பேன் அப்படிங்கிற புண்ணியவதி இருந்தா கையை தூக்குங்க, தலைக்கு ஐநூறுரூவா தரேன் தான்.
அந்த விசிலிங்க மட்டும் எதுல பார்த்து எதுலையும் பார்த்துக்க, லைட்டா கம்மி பண்ணி.
எங்க ஒத்த ஓட்டு விழுகல பூரா டெபாசிட் இழந்துருச்சே. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
ஒரு ஆள் கூட கையை தூக்கல பூரா.
ஏன்?
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஆம்பளை ஆளுக்கு நிலைமை ஃபுல்லா மாறி போச்சு.
ம்
என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சானோ அன்னைக்குல இருந்து ஆண்களுக்கு நிலைமை மாறி போச்சு.
ஆ நல்ல நாடகம் தானே போடுறாங்க.
நல்ல நாடகம் தான் போடுறாங்க. மாமனாரை கொண்டு போய் கிணத்துல எப்படி தள்ளி விடுறது, மாமியாளுக்கு எப்படி மீன் குழம்புல விஷம் வைக்கிறது, அதை பற்றி வாடை வெளியில வராதான்.
ஏன் மீன்கள் பஸ் வைக்கணும்? ஓஹோ, ஏற்கனவே அதுவும் இருக்கா?
அப்படிலாம் வைக்கிற நாடகத்தை பார்த்துட்டு புருஷன்காரங்களுக்கு சோறு போடுறது கிடையாது.
ஆ
மொதல் விளம்பரம் போட்டாத்தான் சோறு வரும், ரெண்டாவது விளம்பரம் போட்டாத்தான் குழம்பு வரும், மூணாவது விளம்பரம் போட கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவனுக்கு விக்கல் வந்துருது, பக்கிய தண்ணி மோந்து கொடுக்க மாட்டேங்குது.
அப்புறம் ஆ அப்ப தண்ணி எப்போ வரும்?
அவன் தண்ணி ஆ தண்ணி ஆ தண்ணின்னு கத்தி கடைசியில் பால் ஊத்துற நிலைமை வந்துடுது.
சரி.
அப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. சரி அங்கிட்டு விடுங்க.
ஆ ஆமாய்யா,
பெண்கள் தான் யாரும் கையை தூக்கலை, ஆண்கள் மேலே நம்பிக்கை இருக்கு. ஆம்பளை ஆள் வாட்டுக்கு கோவப்படுவாங்க.
ஆ நம்புற மாதிரி தெரியுது.
ஆமாம், அந்த பப்புனுக்காரைய வாட்டுக்கு பொம்பளை ஆள்கிட்ட மட்டும் கேட்டுட்டு நம்மகிட்ட கேட்காம போயிட்டானு சொல்லி சங்கட்டப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதனால ஆண்கள்கிட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்போம்.
கேளுங்க கேளுங்க.
அவங்க கேட்குற கேள்விக்கு யார் யார் உண்மையை சொல்லி கையை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பரிசா தலைக்கு ஒரு கோட்டு.
என்ன சொல்ற? எங்க இப்ப பேக்கில் வச்சிருக்கியா?
ஆமாம், கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு கேள்வி என்ன கேள்வி?
என்ன கேள்வி
நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சுட்டு தான் மற்ற வேலை வாப்பா அப்படிங்கிற ஆண்கள் இருந்தால் கையை தூக்குங்க பார்ப்போம்.
வந்தது?
நீ இல்லை நான் கல்யாணமே முடிச்சிருக்க மாட்டேன், கையை ஒடிச்சே விடுவே.
ஏய் அட தம்பி, அவரோட ரெண்டுக்கும் தூக்குறாரு.
அப்புறம் ரெண்டு கையை என்னப்பா கள்ள பொண்டாட்டி வச்சிருக்கியா? ரெண்டு கையை தூக்குறீங்க, பரவாயில்ல. ஒன்று வேற எங்க நீ ரெண்டு கையை உன் கள்ள பொண்டாட்டியை ஒருத்தர் கேட்கல நான், பரவாயில்ல. எத்தனை பேர் தூக்கிட்டாங்க.
சரி நான் கேட்கிறேன், பொண்டாட்டி இல்லாம அங்கிருந்து கை தூக்குறாங்க, அவங்க எதுக்கு
ஆ பூரா அவங்க பூரா எதுக்குடா பப்புனுக்கார ஒரு கோட்டு வாங்கி தரேன்னு சொல்கிறேன், எதுக்குடா சும்மா விடன்னு சொல்லி கையை தூக்குறாங்க. ஆனால் அந்த உங்களுக்கு பூரா கையை வடக்கு வடக்குன்னு எழுதுக்கிட்டு தெரிய போகிற. அப்புறம் கல்யாணம் பண்ணாமல் கையை தூக்குறேன் என்ன சொல்கிறது? ஆனால் இந்த விஷயத்தில் வாத்தியாரு இவங்க எதுக்கு இப்போ வந்து கையை தூக்குனாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சொல்லுங்க. ஏன்?
பப்புனுக்காரே ஒரு கோட்டு வாங்கி தரேன்னு சொல்கிறேன், அதை எதுக்குடா சும்மா விடன்னு சொல்லி கையை தூக்குறாங்க.
ஆ
ஆனால் அந்த கையை தூக்குன ஆளுங்க வீட்டில் ஊரா போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, காலையில் அந்த ஆளு தான் சோறாக்கிட்டு இருக்கும்.
ஆ என்ன சொல்றீங்க?
நிலமை அப்படி போயிருச்சு.
சரி.
ஆனால் இந்த விஷயத்தில் நான் கொடுத்து வச்சவன், நான் கட்டின பொண்டாட்டியெல்லாம் இன்னைக்கு நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கிறது பரமக்குடியை தாண்டி நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ ம் ஆ ஆமா.
நம்ம ஊர் மதுரை பக்கத்தில் காரியாவட்டி.
ஆ ஆ
இங்கேருந்து நாடகத்தை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே வண்டி எடுத்தாலும் விடிய காலம் பத்து மணி கூடுனா ஒரு பதினோரு மணி ஆகும் வீடு போகிறதுக்கு.
ஆ வர வர வர
ஆனால் அறந்தாங்கி, ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை பக்கத்தில் நாடகத்துக்கு போனோம்னா வீட்டுக்கு வர்றதுக்கு மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஆகும்.
போனா அப்புறம்
மத்தியானம் மூணு மணி வரைக்கும் ஆனாலும் நான் கட்டின பொண்டாட்டி எனக்கு அமைஞ்ச தர்ம புண்ணியவதி மாதிரி தமிழ்நாட்டில் யாருக்கும் அப்படி பொண்டாட்டி அமையாது.
ஆ ஆ அப்படி வளர்ப்பு வளர்த்துருக்கோமே நாங்க.
நான் வீடு வரந்தட்டிக்கு பல்லுல பச்சை தண்ணி விடாத பட்டினியாவே கிடப்பா.
அப்படி பொறப்புயா, அப்படி கண்ணியமா வளர்த்துருக்கேன்.
வழக்கம் கிடையாது, மசித்த புடுங்கவும் கிடையாது.
ஏன்
நான் தான் வீட்டுக்கு வந்து சோறாக்கி குழம்பு வச்சாத்தே இடவட்ட முண்டை தும்பா.
அப்ப நம்ம கம்பெனி, அப்ப நம்ம கம்பெனியாடா நீங்க.
அது வரைக்கும் படுத்த வீட்டில் விட்டு எந்திரிக்க மாட்டான். ஆனா இன்னொரு விஷயம் வாத்தியாரு, என் கல்யாணத்தில் நடந்தது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது.
என்ன என்ன சொல்றீங்க?
ரொம்ப சிரமம்.
எப்படி?
எங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு எல்லாரும் கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லித்தான் நானும் கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
கல்யாணத்துக்கு முத நாள் புதுக்கோட்டையை தாண்டி நாடகம் வாங்கிட்டேன்.
கந்தரகோட்டை.
கந்தர்வ கோட்டை.
ம் ஆ
விடிஞ்சா கல்யாணம். நாடகத்துக்கு ஊர்ல சொல்லி பார்க்குறேன், ஐயா வர முடியாது, விடிஞ்சா கல்யாணம் இருக்குங்கிறேன். தம்பி என்ன செய்வே எது செய்யவே தெரியாது, மூணு மாதத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துருக்கு, நீ எப்படினாலும் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
சரி மூணு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த ஊருக்கு போயிட்டே ஆகணும்னு சொல்லி எப்படியோ போயிட்டேன்.
ஆ ம்
போய் நாடகத்தை முடிச்சுட்டு டிரைவர் நல்லா தான் வேகமாக ஓட்டி வந்தார்.
சரி.
ஓட்டி வந்து காரியாவட்டி பஸ் ஸ்டாண்டில் இறக்கையில மத்தியானம் ஒரு மணி.
ஆ ஆ
படக்கு நகருக்குள்ள ஒரு ஆட்டோ பிடிச்சது, வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி,
ஐயர் வேற மணமேடையில் பொண்ணை சோடிச்சு அலங்காரம் பண்ணி சோடனை ஒண்ணி உட்கார வச்சு ஐயர் ஓமகண்டை வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
வாங்கோ, நேரம் போக போகுது, வாங்கோ. ஆ
போனதா ஐயர் சொன்னார், இவ்வளவு நேரம் எங்க போனீங்கோ, நல்ல நேரம் முடிய போகுதுன்னாரு.
நமக்கு தான் என்னைக்கு முடிஞ்சிச்சு, ஏற்கனவே நல்லதான்.
ஐயா இருங்க, நைட்டு பூரா நாடகத்துக்கு போய் ஆடி வேர்த்து உருவெடுத்து வீச்சம்படுத்து போய் வந்திருக்கேன், ஒரு நாலு கப்பு தலையில தண்ணியை ஊற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு படக்குன்னு பாத்ரூம்குள்ள போனது வாளி நிறைய தண்ணி இருந்துச்சு.
ஆ லேச லேச நினச்சிட்டு வரேன் ஆ
நல்லா தண்ணி அள்ளி ஊற்றிட்டு துவட்டிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு மணமேடையில் போய் உட்காந்துட்டேன்.
ஆ
உட்காந்தது ஐயர் மணியை பார்த்தார். மணி ஒன்னே முக்கால் ஆயிடுச்சு, தாலியை கட்டுங்கன்னு சொல்லி தாலியை கொடுத்தாரு.
வா. ம்
வாங்கி தாலியத்தானே கட்டுனேன்.
ஆ
பொண்ணு வீட்டுக்காரே ஒரு பத்து பேர் இருக்கும், என்னை அடிக்கிறதுக்கு ஆளுக்கு ஏழு அடி கம்போட வந்துட்டாங்க.
ம் என்னைய தாலி கட்டினதுக்கே அடிக்க வராங்க.
தாலி கட்டினா ஒரு மோதிரம் போட வருவாங்க, ஒரு செயின் போட வருவாங்க, இதுதான் ஊர் உலகத்தில் நடக்கிறது.
ஆமா,
ஆனால் என்னை அடிக்கிறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரர் பத்து பேர் ஏன் கம்பை தூக்கிட்டு வந்தேன்?
நீ என்ன பண்ண?
நான் நைட்டு பூரா நாடகத்துக்கு போய் தூக்கம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நைட்டு பூரா நாடகம் நடிச்சிட்டு தூங்காமல் கொள்ளாமையும் அவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு வந்த அலுப்புக்கு ஐயர் வேற ஓமகண்டம் போட்டு புகையா வளர்த்ததுக்கு எதுக்கு கண்ணும் தெரியாம ஒன்றும் தெரியாம அரை தூக்கத்துல தாலியை கொண்டு போய் பொண்ணு கட்டுறது பதிலாக மாத்தி மாமியா கழுத்துல கட்டிவிட்டேன்.
சரி, கொண்டு போய் சப்பாசியா.
அதோட மாமியால முதல்ல கூட்டு போய் கையில காலில் விழுந்து தெரியாம நடந்து வச்சு உங்க பொண்ணை அனுப்பிவிடுங்க, இம்மிடிட்டா கொக்கரையை சரி பண்ணிக்கிறேன் நெளிவுக்கு போகணும்.
அப்ப மாமனை எப்படி தள்ளுறது? மாமனை. சரி, ஆமா ஆமா ஆமா.
அப்படிலாம் இல்லாமல் உடன்படாத சகோதர சகோதரிகளுக்கு மற்றும் இளைஞர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் முறையோடு காவல் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர்திரு காவல்துறை சார்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கும் போன்ற கலைஞர்களுக்கும் மற்றும் பக்க மேளமாகவும் பக்கா மேளமாக இங்கே அமர்ந்து இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான இசை கலைஞர்களுக்கும் நாங்கள் எல்லாம் சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரியதளவு எடுத்துரைக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிப்பெருக்கிலே தர்க்கம் அதிலே பணிபுரியக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் சுற்று வட்டாரத்திலே இருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகை தந்த ஏனைய நாடக ரசிக பெருமக்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை சார்பாக இந்த நாடகத்துடைய அமைப்பாளருமான மதிப்புமரியாதைக்குரிய அன்பப்பா நமது தெஞ்சியந்தலை சேர்ந்த ஜி பாலச்சந்திரன் அவர்கள் சார்பாக சிறந்தான முறையிலே நன்றி அன்று கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
ஆ வணக்கம்.
நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு.
போட்டு வண்டி ரோட்ல போட்டேன்,
நாடகத்தை ஆரம்பிச்சு கூத்துல கோமாளி வேஷம் போட்டு வெளியில வந்தாச்சு.
வந்தாச்சு.
கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம்.
ஆ சொல்லுங்க.
ஆனா உண்மையிலே வாத்தியாரு, உண்மையிலே நல்ல கூட்டம். நம்ம பகுதியில தான் நாடகத்துக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது.
ஆ
ஒரு சில பகுதிகளில் நாடகத்துக்கு ஆளுகளே கூடுறது இல்லை.
நேற்று அப்படிதான் இருந்துச்சு.
எதுக்குடா நாடகத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும்.
ஆ
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலலாம் நாடகம் பேசும்போதே நோட்டீஸ்ல அடிச்சு ஒட்டிடணும்.
எப்படி?
ஆமா, நாடகம் பார்க்க வர்ற பெண்களா இருந்தா தலைக்கு இரநூறுவா, ஆம்பளையா இருந்தா ஒரு கோட்டில் ஒரு கோழி பிரியாணி.
இரநூறுவா. வண்டி தாங்காத.
அதை வாங்கி கொடுத்தாலும் வாங்கி குடிச்சுப்புட்டு நாடகம் பார்ப்பாங்கிறிய, பூரா குடிச்சுப்புட்டு நீட்டி நிமிந்துருவேன். நம்ம தான் காலையில குப்பை வண்டியில் ஏற்றிட்டு போய் வீட்டில் இறக்கணும். அப்படி வந்தால் நாடகம் விளங்குமா? ஆனால் அந்த நாடகத்தை நடத்துறதுக்கு எவ்வளோ சிரமம்.
இந்த கந்தாச்சு கரெக்டு
ஆமாம் ஆமாம், முத வந்தவங்களுக்கு வர வரப்ப சொல்லிட்டு நம்ம வேலையை பார்ப்போம்.
போட்டேன்.
வந்தனம் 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 தானுங்க, வந்தனம் தானுங்க. இங்க வந்திருக்கும் அனைவரை வணங்கின பாருங்க.
ஐயா வந்தனம் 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 பாருங்க, ஐயா வந்தனம் பாருங்க, இங்கே வந்திருக்கு அனைவரையும் வணங்கிறேன் கேளுங்க.
இங்க கூடியிருக்கிற பெரியோர்களே வந்தனம் தானுங்க, ஐயா வந்தனம் தானுங்க. நான் கும்பிட்டு அடிபணிஞ்சேன் கோமாளி தானுங்க.
ஐயா கூடியிருக்க அனைவருக்கு வணக்கம் சொன்னேங்க, கூடியிருக்க அனைவருக்கு வணக்கம் சொன்னேங்க. உங்களை கும்பிட்டு தாடி விழுந்து வாழ்த்து சொன்னாங்க, உங்களை கும்பிட்டு தாடி விழுந்து வாழ்த்து சொன்னேங்க.
ஏ வந்தனம் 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 தானுங்க, ஐயா வந்தனம் தானுங்க.
வந்தனா இங்க வந்திருக்கு அனை
இங்க வந்திருக்கும் அனைவரை வணங்கினேன் பாருங்க. நீ அம்மு அம்மு சொல்ல இல்ல பொண்டாட்டியா பொறிக்கிற சாமி, ஏ சாமி, நீ சாமி சாமி சொல்ல இல்ல புருஷனான பிள்ளைங்கிதான் சாமி, ஏ சாமி.
சாமி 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 ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா, ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம்.
ஏய்
இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் உங்களோட பிள்ளை.
எடுங்க மேல அடிங்க தாள இனிதான் நாடகம் ரொம்ப. எடுங்க எடுங்க மேல அடிங்க அடிங்க தாள இனிதான் நாடகம் ரொம்ப.
கையளவு பிஞ்சைக்குள்ள கடலளவு ஆசை மச்சான், அளவு தேவையில்லை அதுதான் காதல் மச்சான்.
நாம ஜோரா நின்னாலும் தேரா மண் மேல அதுவே போது மச்சான்.
சொய் சொய் பாபா சொய் சொய் பாபா.
எளவு புஞ்சைக்குள்ள கடலளவு ஆசை வச்சா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு நல்ல வாசல் விட்டு கிளம்பிட்டாளா, மஞ்சள் முகத்தலகி கிளம்பிட்டாளா, மகமாயி சன்னதிக்கே கிளம்பிட்டாளா.
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருங்க செய்யும் குஞ்சமிட்டு.
ஐயா கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கச்சதான் குஞ்சம் கட்டி இந்த நல்ல வேலையில
பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க, விடுங்க, ஆடட்டும் ஆடட்டும், சாமி ஆடட்டும். பிடிக்காங்க, விடுங்க விடுங்க, சாமி ஆடட்டும், விடுங்க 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 அக்கா, ஏன் பிடிக்கிறீங்க? பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க. ஊர் கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா, பிடிக்காதீங்க.
கூப்பிட்டா ஓடி வாளா மாரியம்மா குளம் ஓட்டு ஆடி வருவாளா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி அங்கே கலசம் மின்னுது.
சிரிச்சு சிரிச்சு வராளே மாரியம்மா சிலுக்க ஆடி வராளே, சில்லுக்க சில்லுக்க வராளே மாறி.
விடுங்கள, ஏன் முடிக்கிறீங்க? விடுங்க, சாமி ஆடட்டு விடுங்க. ஏன் முத்து மாறி சிலிச்சுக்கிட்டு ஆடி வராளே, ஆத்தா பறந்து பறந்து வராளே, இந்த பம்பரமா அவதானே ஓடி வராளே.
ஏ வந்தனா ஆ வந்தனா
அந்த ஆத்தா சாமி ஆடிச்சா இல்ல தூக்க வரிச்சையில பிறண்டு படுத்துச்சான்னு தெரியலையே. நான் கூட சாமி தான் ஆடுது ஒழுக்குன்ட்டு நான் மாத்தி மாத்தி சாமி பாட்டா படிச்சு கிடைக்கேன். என்னத்தை சொல்ல, எங்க ஊரு சொந்த ஊரு மதுரை தானுங்க,
எங்க ஊரு சொந்த ஊரு மதுரை தானுங்க.
எங்க ஊரு சொந்த ஊரு மதுரை தானுங்க, உங்க எல்லோரையும் நம்பி இங்க வந்திருக்கோங்க. ஐயா வந்தர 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 வந்தனம் தானுங்க, வந்தனம் தானுங்க, வந்திருக்கோம் அனைவரை வணங்கி பாருங்க.
வந்தனா வந்தன பாருங்க, ஏ வந்தன பாருங்க.
நான் காதல் என்பது தவறான விஷயம் கிடையாது. காதலுக்கு மறுபெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா அன்பு. அன்பை மற்றவங்க மேல செலுத்துறதுக்கு பேர் தான் காதல். எல்லாரும் காதல் பண்ணலாம், ஆனா யார் யாரை காதல் பண்ணணும் அப்படிங்கிறதுல சில கணக்கு வழக்குகள்லாம் இருக்கு.
அப்புறம்
முத முதல்ல நம்ம அந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெற்ற தாய் தந்தையரை அனைவரும் காதலிக்கலாம். அவங்க இல்லாட்டி இந்த மண் உலகத்துக்கு நம்ம வந்திருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வேலையை சரி ஒரு கல்வியை சரி கற்றுக் கொடுத்த குருநாதரை அனைவரும் காதலிக்கலாம். அதுக்கப்புறம் கட்டின பொண்டாட்டியை அனைவரும் காதலிக்கலாம்.
யாரா கேக்குறா?
நிறைய பேர் கட்டின பொண்டாட்டியை காதலினா அடுத்த பொண்டாட்டியவே நோங்கிட்டு தான் பொண்டாட்டிட்ட விளக்காம தட்டி விடுறது. இப்படித்தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பிள்ளையை காதலிச்சேன்.
அட
மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதை போய் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எப்பா அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்படியாவது கட்டி வைங்கப்பான்னு சொல்லி எங்கள் அப்பா காலில் விழுந்து கேட்டேன்.
என்னண்டு? ஆ ம்
அதுக்கு எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், ஏலே நீ உலக அழகி ஐஸ்வர்யா ராயை கூட கேளு, உனக்கு நான் கட்டி வைக்கிறேன், ஆனால் நீ இப்போ காதலிக்கிற பிள்ளை வேணாம்டான்டார்.
சரி
ஏப்பா அந்த பிள்ளையத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ஏன் வேணாம்னு சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், அந்த பிள்ளையோட அப்பன் மிகப்பெரிய தண்ணி வண்டி, பெரிய சரக்கு பற்றி, நம்ம வீட்டில் நிஜாம்பாக்கு போடுற பழக்கம் கூட யாருக்கும் கிடையாது.
சரி, ஆ ஆ இல்லை
அப்படி குடும்பத்தில் நம்ம பொண்ணு கட்டினோம்னா நம்ம குடும்பம் குளுக்கோஸ் ஆகி போகும், இருடா உனக்கு வேற நல்ல ஒன்றா பார்த்து கட்டுவோம்ட்டார்.
சரி,
சரின்ட்டு அந்த பிள்ளையை மறந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளையை காதலிச்சு.
மறந்துட்டு ஆ
அதை போய் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், ஏம்மா நீயாவது கல்யாணம் பண்ணி வை, வர வர நாடகத்துக்கு போகிறதுனால ஊர்கள்லேயே நாடகக்காரர்களுக்கு பொண்ணு தர மாட்டுறாங்க, ஒரு ரூபாயே கொடுக்க மாட்டேன், இந்த பிள்ளையாவது கட்டி வைமான்னு சொல்லி எங்கள் அம்மா காலில் வந்து கேட்டேன்.
சரி, ஒரு ரூபாயே கொடுக்க மாட்டேங்கிறான்.
அப்போத்தான் எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொல்லுச்சு, ஏலே நீ வேற எந்த பிள்ளையை பார்த்துருந்தாலும் நான் உனக்கு கட்டி வச்சிருப்பேன், இந்த பிள்ளை வேணாம்டான்னு சொல்ல.
என்னன்னு? ஏன்
ஏமான்னு கேட்டேன். அந்த பிள்ளை அவங்க வீட்டில இருந்து இங்கே வந்து ஒத்த குடம் தண்ணி தூக்கிட்டு போறதுக்குள்ள பத்து பயலை பார்க்காம போகமாட்டா, அவளை கட்டிட்டு வந்தோம்னா நம்ம குடும்பம் குண்டியை தூக்கிடும், அவ வேணாம்டான்றுச்சு.
குள்ள
சரின்ட்டு அந்த பிள்ளையை மறந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளையை நல்ல அழகான பிள்ளையை காதலிச்சேன்.
நான் கேட்கிறேன், இதே வேலை தெரிஞ்சிருப்பியாடா?
ஐயா வயசு அந்த மாதிரி வயசு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளையை காதலிச்சேன். நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு நாற்பது ரூபாய்க்கு சின்ன ஒரு பூச்செடிக்கு அடிக்கிற சின்ன மருந்து டப்பா ஒன்று வாங்கிட்டு போயிட்டு ஏற்கனவே காதலிச்ச பிள்ளையத்தையே நீங்க கட்டி வைக்க மாட்டோம்ட்டீங்க, இப்ப காதலிக்கிற பிள்ளையை நீங்க கட்டி வைக்கலாட்டி இந்த மருந்தை குறிச்சு நான் செத்தே ஓவே என்ன சொல்றீங்கன்னு எங்க அப்பா விட்டு எங்க அம்மாட்டையும் கேட்டேன்.
எதுக்கு? ம் ஆமா, எவ்வளவு நேரத்தையும் போராடுறது?
வயசு இருபத்தஞ்சை தாண்ட போகுது அப்படின்ட்டு கேட்கவும் அப்போத்தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு இறக்க குணம் வந்துருச்சு. சரிடா உன் மனசுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷம் தான்ப்பா, சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கப்பான்ட்டார்.
ம்
நான் காதலிச்ச பிள்ளை எங்கள் ஊர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அந்த பிள்ளையுடைய ஊர்.
குறுக்கு பாதை நடந்து போகணும்.
ஆமாம், ஊ ராத்திரி ஏழு மணிக்கு மேலே பசு கிடையாது, வயக்காட்டுக்குள்ளேயே தான் போகணும்.
ம்
போகும்போது வ வரப்புல வழுக்கி விட்டு கீழே விழுந்து சேனம்லாம் உரசி ரத்தம்.
மார்க்கெட்டு போட வேண்டியதானே.
அதோட எந்திரிச்சு போய் என் காதலிட்ட போய் சொன்னேன், ஏமா நம்ம காதலுக்கு நம்ம கல்யாணத்துக்கு எங்க வீட்டில் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சம்மதம் சொல்லிட்டாங்க, எந்த மாதம் கல்யாணத்தை வச்சுக்கிறோம்னு கேட்டேன் அந்த பிளேட்டை.
சரி. ஆ ஆ உன் காதலிக்கிட்ட.
ஆமாம், அப்போத்தான் அந்த பிள்ளை ஒரு வார்த்தை சொல்லுச்சு, நம்ம காதலுக்கும் கல்யாணத்துக்கும் உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் அம்மா அப்பா சம்மதம் சொன்னாங்களோ அதே போல் எந்த மாதம் கல்யாணம் வச்சுக்கிறோம்னு சொல்லி என் புருஷன்கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்கிறேன்.
ஆ சரி. ஆ என்னது
கடைசியில் ஊரே பொண்டாட்டியா இருந்திருக்கு, அது தெரியாமல் நான் விரட்டி அப்படிலாம் இல்லாமல். ஆனால் உண்மையிலே வாத்தியாரே இந்த நாடகத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது.
சொல்லுங்க. ம் ம் ம்
ஏன்னா அவ்வளோ ஒரு இந்த valli thirumanam nadagam என்ன காரணமாக வைக்கிறாங்க? valli thirumanam nadagam நிறையா கதை நாடகம்லாம் குறைஞ்சி போச்சு. இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் valli thirumanam nadagam வைக்கிறாங்கன்னா அவ்வளோ ஒரு பெருமைக்குரிய ஒரு நாடகம். எல்லாரும் விடிகிற வரைக்கும் இருந்து நாடகத்தை பாருங்கள், பாதியிலே எந்திரிச்சு போயிடாதீங்க. தயவு செய்து உங்கள் காலில் கும்பிட்டு கேட்குறோம், பாதியிலே ஒத்தையிலே விட்டு எந்திரிச்சு போகிற மாதிரி இருந்தால் இப்போயே எந்திரிச்சு போயிருங்க. ரெண்டாவது போகிற மாதிரி இருந்தால் ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். ஆனால் இந்த நாடகத்தை விட நேற்று ஒரு நாடகத்துக்கு போனேன் பாருங்க, அந்த நாடகத்துக்கு ஏன்டா போனோம்னு ஆகிப்போச்சு.
ஏன் என்ன நாடகம் நல்லா தானே?
அவ்வளோ ஒரு சிரமம். நாடகத்துக்கு போகும்போதெல்லாம் எல்லாத்தையும் போனேன்.
சரி,
பன்னெண்டரை மணிக்கு மேலே மனசில் வேதனை அடைகிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
என்ன காரணம்?
நேற்று போன நாடகம் என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
மகமாயின்னு சொல்லக்கூடிய சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம்.
சாமி நாடகம்.
நல்ல சாமி நாடகம், தெய்வ பக்தியான நாடகம் தான்.
ஆ
நாடகத்துக்கு போகும்போதெல்லாம் எல்லாத்தையும் போனேன்.
ஆ
பன்னெண்டரை மணிக்கு மேலே அந்த நாடகத்தில் பப்புன் டான்சருக்கு வேலை கிடையாது.
ஆ
சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் வேஷம் போட்டு வெளியில் வருவாங்க.
சரி.
முன்னாடி மேடையில் ஒரு ஏழு சொம்பு கரகத்தை வச்சு ஊரில் உள்ள பெண்களுக்கு பூரா சாமி இறக்கி சாமி ஆட்டம் ஆட வைக்கணும், கரகத்தை தூக்கி.
ம் அந்த நாடகத்தில் தானே?
அதுதான் அந்த நாடகத்தில் கதை.
ம் என்ன கொடுமை?
ஆனால் நேற்று ஒரு கொடுமை நடந்து போச்சு. பெரிய கருப்பு வேஷத்துக்கு நடிக்கிற ஆளு நல்லா இருக்காரு, இந்த சின்ன கருப்பு வேஷத்துக்கு நடிக்கிற ஆளு லேசாக மலையில நனைஞ்சிருப்பார் போல.
ஆ ஆ
மலையில நனைஞ்சிருக்கிறதுக்கும் உடம்புக்கு லேசாக சரியில்லை, உடம்புக்கு ஒத்துக்கிறல, ஆளு குளிருங்காய்ச்ச வந்தது மாதிரி வண்டிக்குள்ளேயே படுத்துக்கிட்டாப்புல.
ஒத்துக்கறல. ஆ
நாடக அமைப்பாளர் என் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், தம்பி உனக்குத்தான் பப்புன் டான்ஸ் முடிஞ்சது பன்னெண்டு மணிக்கு மேலே வேலை கிடையாதுல்ல, இந்த சின்ன கருப்பு வேஷத்துக்கு நடிக்கிற ஆளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அந்த வேஷத்தை கொஞ்சம் நேரம் நீ பண்ணுப்பாண்டார்.
என்னண்டு? சரி. ஆ
சரிண்ணே நான் சொல்லி கேட்டேன், அண்ணே நான் ஆரம்பத்தில் நாலாவது படிக்கும் போதே மும்புட்டுக்கான பையன்ல எங்கள் ஊரில் நடந்த ஹரிச்சந்திர நாடகத்தில் லோகிதாசம் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் valli thirumanam நாடகத்தில் நம்பிராசம் போட்டேன், அதுக்கப்புறம் தான் பப்புனுக்கு வந்தேன். இந்த மூணு வேஷம் தான் எனக்கு நடிக்க தெரியும், சின்ன கருப்பு வேஷம் எனக்கு நடிக்க தெரியாத, ஆளை விடுங்கன்ட்டேன். நாடக அமைப்பாளர் சொன்னார், ஆயிரம் ரூபா கூட சம்பளத்தில் சேர்த்து வாங்கிக்க, எப்படினாலும் நடிச்சு கொடுன்ட்டார்.
சேர்த்து வாங்கிக்கையா? ம்
சரி ஆயிரம் ரூபா சேர்த்து கிடைக்குதே, நம்ம எதுக்கு சும்மா விட, நம்ம தான் ஒன்றுக்கு நாலு லோன் வாங்கி வச்சிருக்கோமே, சீட்டு காசு கட்டுறதுக்கு ஆகும் சொல்லிவிட்டு ஆமாம் அந்த துணிமணியை பூரா எடுத்து மாட்டிக்கிட்டேன்.
லோனு. ஆ
மாட்டிக்கிட்டு மீசையை நல்லா பெருசாக கருப்பசாமி மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அருவாளோட வெளியில வந்துட்டேன்.
ஆ அப்புறம்
வெளியில வந்து இருக்கிற சாமியை பூரா அழைக்கிறேன்.
எப்படி?
கொல்லங்குடி காளி, தாயமங்கலம் முத்துமாரி, மடப்புரம் காளி, திருச்செந்தூர் முருகனையெல்லாம் அழைச்சேன்.
சரி.
ஊர்ல ஒரு ஆளுக்கும் சாமி வரல.
அப்புறம்
அப்பதான் பெரிய பேச போறவர் சொன்னார், தம்பி இங்கே வா, ஓன் கொக்கரைக்கெல்லாம் சாமி அழைச்சேன்னா பன்னெண்டே முக்கால் வருஷம்னாலும் சாமி வராது, நீ ஓரமா நின்றுக்க நான் சாமி அழைச்சிக்கிறோம்ட்டாரு.
சரி.
பக்கத்து மைக்கில இருந்து சாமி அழைக்கிறாரு. நாலு வரி தான் படிச்சாரு.
ம் ஆ
எப்படி படிச்சாரு? நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி,
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நீ குடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி
அந்த வைத்தூரு அந்த எல்லையிலே அந்த எல்லையிலே எந்தாயே ஓடிவா முத்துமாரி அப்படின்னு நாலு வரி தானே படிச்சாரு.
எல்லையிலே எல்லையிலே. சரி.
முன்னாடி வச்சிருந்த ஏழு சொம்பு கரகத்துக்கு அடேப்பா ஊர்ல ஒரு நூத்தி இருபது பொம்பளை ஆள் இருக்கும்.
ஆ
மங்கு மங்கு மங்குன்னு சாமி ஆடி வந்துருச்சுங்க.
சரி.
பூரா சாமி ஆடி வந்து செம்புக்கு கொலா சண்டை ஓட்டுறது மாதிரி சண்டை ஓடுதுங்க.
ஆ
சண்டை ஓட்டு ஒரு வழியா செம்பை தலையில தூக்கி வச்சு கரகாட்டம் நல்லா வெகு போர்ஸா போய்கிட்டு இருக்கு.
சரி.
நல்லா கரகத்தை ஆட வச்சு ரெண்டரை மணிக்கு மேல சாமி ஆடின ஆளுகளுக்கு பூரா துண்ணூரை போட்டு கரகத்தை இறக்கியாச்சு. இறக்கி முடிச்சதுக்கப்புறம் வேலைதையே முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு துணிமணியை பூரா கழட்டி போட்டு மறுபடியும் வேணுக்குள்ளே போய் படுத்துட்டேன்.
போட்டு யாரு கூட?
குருதேவன் கூட படுத்து ஒரு அரை மணி நேரம் கூட இருக்காது.
சரி.
அதே நாடக அமைப்பாளர் மறுபடியும் வந்து உசுப்புனார். தம்பி எந்திரிப்பானார். என்னென்ன ஊர்ல எதுவும் பிரச்சனையா கேட்டேன்.
ம்
ஊர்ல எல்லாம் பிரச்சனை இல்லை, வேற என்ன மழையில பெய்தா, மழையும் இல்லை ஒண்ணும் இல்லை, எந்திரிப்பானார். அண்ணா நீங்க சொன்ன வேலையத்தை ஒரு வழியா முடிச்சுட்டேன், தூங்குற வயல உறக்கத்தை ஏன் கெடுக்குறீங்கன்னு கேட்டேன். தம்பி எப்படியா அண்ணன் மானத்தை ஒரு வழியா காப்பாத்திட்ட. இந்த நாடகத்துல இந்த மகமாய் நாடகத்துல இந்த சின்ன கருப்பு வேஷத்துக்கு நடிக்கிற ஆளுதான் தம்பி, இன்னும் ஒரு சின்ன உதவி மட்டும் அண்ணனுக்கு செஞ்சிருந்தார்.
ம்
என்னன்னு கேட்டேன். சின்ன கருப்பு வேஷத்துக்கு நடிக்கிற ஆளுதான் இந்த நாடகத்துல அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டு சேவலை கடிக்கணும்,
ஆமா, அதே முக்கியமான ஒரு கதாபாத்திரமே.
கதாபாத்திரம், இதை மட்டும் செஞ்சிருங்கிறார். சரி அண்ணே, நான் திருப்பி கேட்டேன், நான் அவுச்சகரி பொரிச்சகரியை கூட சாப்பிட மாட்டேன், சைவத்துக்கு மாற்றி சாப்பாடு சாப்பிட மாட்டேன், என் உடம்ப பார்த்தாலே தெரியும், என்னைய போய் உயிரோட சேவலை கடிக்க சொல்றீங்களே என்ன விஷயம்னு கேட்டேன்.
சே
தம்பி என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது, சம்பளத்துல நீ ரெண்டாயிரம் ரூபா கூட சேர்த்து வாங்கிக்க, எப்படியாவது கடிச்சு துப்புங்கிறாரு.
கூடுதா இருக்க இருக்கா? ஆ
சரி ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து கிடைக்குதே, இன்னொரு லோனு கட்டுறதுக்கு ஆகும்னு சொல்லிவிட்டு துணிமணியை பூரா மாட்டிட்டு வெளியில வந்து அருவா மேலே ஏறி நின்றுக்கிட்டேன். என்னைய இந்த பாடிக்காடு நாற்பது கிலோ உடம்ப பிடிக்கிறதுக்கு பின்னாடி பத்து பேர் நிற்கிறாங்க.
சாமியார்லாம் பிடிக்கணும்ல.
ஆமா அருள் வந்துரும் சொல்லி ஆடக அமைப்பாளர் சொன்னது மாதிரி அங்கிருந்து எட்டத்துல இருந்து ஒரு ஆள் நல்லா கருஞ்சேவை ரெண்டரை கிலோ இருக்கும் சேவல், நல்லா முத்துன சேவலை கொண்டு வர்றாரு.
ஆ
கிட்டத்துல வரவும் லேசா மனசுல பயம் வந்துருச்சு, நம்ம ஆட்டுக்க சேவலை கடிச்சது கிடையாது, நம்ம ஆட்டுக்க கடிச்சோம்னா சாமி குத்து எதுவும் ஆகி போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு மறுபடியும் நாடக அமைப்பாளரை கூப்பிட்டு கேட்கிறேன்.
ஆ ஆ ம்
அண்ணே என் குடும்பத்துல இணைய நம்பித்த நாலு பேர் இருக்கோம், நாங்கள் நாடகம் ஆடித்த நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் போல கெடுத்துறா சாமி, பயப்படாம கடிக்கலாமா என்ன இது ஆயிராதான்னு கேட்டேன்.
ம் ம்
தம்பி ஒன்றும் பயப்படாத, காலையில உள்ளூர் கோவிலில் பதினோரு ரூபா காணிக்க கூட முடிஞ்சு ஓட்டு போயிடுவான், கண்ணை மூடிக்கிட்டு பயப்படாம கடின்ட்டார்.
ம் சரி. அப்புறம் கடிச்சிடணும்ல.
எப்படினாலும் பொண்ணு பயப்படாத, கோயில் சாமி நல்ல தத்துரூபமான சாமின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிவிட்டு இருக்க மனசுல பயத்தோட இருக்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு இப்படியே கடிச்சு இழுத்துட்டேன்.
கண்ணை மூடிக்கிட்டு ஆ ஆ
கடிச்சு இழுத்து எரிஞ்சு விட்டு இப்படி கண்ணத்தானே திறந்தேன்.
அப்புறம்
வாய் ஊரா ஒரே பச்சை பச்சையா ஒட்டி இருக்கு.
ஐயா சேவலை கிடைச்சா சிகப்பா ரத்தம் தானே வரும்.
ரத்தம் ஜெகப்பாத்தியா இருக்கும்.
ஆ
அந்த சேவலை குடுக்க வந்த எடுவட்ட முண்டப்பைய அவன் நிற போதையில மூணு கோட்டை குடிச்சிட்டு இருந்திருக்கான்.
சரி.
அந்த விஷயம் எனக்கு தெரியல.
ஆ
அங்கிருந்து சேவலை கொண்டு வந்தவன் கழுத்த பக்கம் கொடுக்கறதுக்கு பதிலா பெரட்டி குண்டிய பக்கத்து கொடுத்துட்டான்.
பதிலா
கடைசியில குண்டியை பிடிச்சி கரிச்சிழுத்து ஒரே கோழிப்பியா ஒட்டினதே மிச்சம்.